இவங்களும் அந்த அளவுக்கு டென்ஷன் ஆயிட்டு அதை பத்தி பேசுறதுக்கான இவங்களும் அதை பெரிய இஷ்யூவா இவங்க கொண்டு வந்துட்டாங்க. ஆனா ரெண்டு பேருக்குமே நடக்கிற குடும்ப பிரச்சனை தான் இது. இந்த குடும்ப பிரச்சனை
மேம், ஒரு பொண்ணு ஏமாந்துருக்குங்க மேம். அவங்க அதானே சொல்றாங்க, என்னையும் குழந்தையும் இவர் ஏமாத்திட்டாரு. அப்ப இது பிரச்சனை கிடையாதுங்க பெருசா.
இது ஏமாத்திட்டாருன்னு சொல்றதை விட ரெண்டு பேருமே இல்ல மியூச்சுவலா அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் இருந்திருக்காங்க. ஏமாத்துன்றது ஒருத்தர் பொய்யை மறைச்சியோ இல்ல அதை பத்தி அவருடைய பத்தி உண்மைகளை டிஸ்க்ளோஷர் பண்ணாம சொல்லியிருந்தா அது ஏமாத்துறது. இல்ல இவங்களும் இந்த பக்கமும் பாத்தீங்கன்னா இவங்களுக்குமே அதை பத்தின எந்த நாலேஜுமே இல்லை, அதை பத்தி எனக்கு ஒரு டிவோர்ஸ்னா என்னன்னு தெரியாது, எனக்கு அந்த பத்தி நாலேஜ் கிடையாது, I'm illiterate person அப்படின்னு சொன்னீங்கன்னா அது ஏமாந்துறது. ரெண்டு பேருக்குமே நாலேஜ் இருக்கு, அவங்களும் ஒரு திருமணமானவங்க தான், இவருமே ஒரு திருமணமாகிட்டு இருக்காருன்றது அந்த அம்மாவுக்குமே தெரியும். அப்ப எப்படி இது ஏமாத்துறது ஆகும்? ரெண்டு பேருமே வந்து மியூச்சுவலா தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனையும் தெரியாது. பிரச்சனைகள் வெளில வரும்போது இன்னைக்கு வந்து அது பூதாகரமா தெரியுது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.